இனிமே சக்கரை போயிட்டு மேல கை வச்சா
கையை வச்சா கையை விட்டுல, சக்கரை கட்டியில மட்டும் நான் கையை வைக்க மாட்டோம்.
மத்த எதுல கை வச்சாலும் அடிப்பேன்.
பானையில விறகுல இதுனா
அது வைங்க, பானையில வைங்க.
தீத்துல
கதையாக்குது. இரு மாப்பிள, அதுல மட்டும் கை வைக்கக்கூடாது, மீதி எதுலையும் கை வைக்கக்கூடாது.
அப்ப இல்ல கை வைக்கலாம்ல.
ஒரு கிலோ தக்காளி, அரை கிலோ வெங்காயம், அப்படியே 2 முந்திரி.
அதான் வீட்டு நிப்பாட்டு போதும்.
அதை மட்டும் கேளு
இல்லை இல்லை சரியா?
அவனை சும்மா முஸ்பாத்தி அடைவானுங்க.
அப்படியே அப்படி
வண்டி நல்லா இருக்கு.
வண்டி சூப்பரா இருக்குல்ல, பயங்கரமா வண்டி இருக்கு.
களை வர்றதுக்கு என்னெல்லாம் வரானுங்க.
வண்டி மட்டும் இரு இரு வாரேன், இரு வாரேன், இரு.
சரி, எங்க
அப்படி அப்படி கூடாது.
மாப்பிள்ள நான் தனியா எடுக்க மாட்டேன், நீ இல்லாம எடுக்கணும்.
சரி இரு, காலை வச்சு.
டக்குன்னு
ஆ
வேட்டிலே
இன்னும் இன்னும் ஆ இரு, புரியும். இரியா கையடியா
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
இல்ல உன் போட்டோ பயங்கரமா வரும் அப்படின்னு. இரு இரு, உள்ள விடக்கூடாதியா, வேட்டியை பிடிக்கணுயா ஒத்த கையால.
இரு மாப்பிள்ள,
தெரியாது தெரியாது, இன்னும் கொஞ்சம் விரிக்கணும்.
தெரியுதுடா. இன்னும் விரிக்கணுமா?
நான் சொல்றதை மட்டும் கேளு. இப்படி புரியும்,
ஆஹா, காலங்காத்தால ஒரு லூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே.
சிம்பிளா வையும்.
விரிக்கணுமா?
இன்னும் கொஞ்சம் விரியும். ஏ எவ்வளவு கஷ்டப்பட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கான் அவரு.
போல போல
சும்மா சாதாரணமா எடுத்து.
அவனை கூப்பிட்டு செருப்பால் அடிய. உன் செருப்பு நல்ல செருப்பு இருந்தா அடிய.
அப்புறம் டேஸ்ட் அதிகமா இருக்கும்.
வெள்ளம் வெள்ளம்னா சக்கரை கட்டி சொல்லு.
இல்ல, வெள்ளம் வந்துச்சு இல்ல 2024ல.
சரி போடு, போடுங்கடா போடுங்கடா. நம்ம பொங்கல் எல்லாம் பொங்கி பொங்கலோ பொங்கல் எல்லாரும் எல்லாம் சிறப்பாக கொண்டாடுங்க.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், நல்ல அழுத்துங்கள்.
உங்களுக்கு கண்டிப்பா வராது, பொங்கல் முடிஞ்சுதான் அந்த வீடியோ வரும் பாருங்க. போட்டி அளவு இல்ல போடல இல்ல முழுசு முழுசா போடுற மாதிரி.
சின்னதா இருக்கு.
பார்த்து தான் போடுறேன்.
இந்த வாரம் நான் வரேன். வாங்க
இல்ல எல்லாத்தையும் ஊத்தாது வறுக்கணும்.
வழுக்குமா
ஏன் ரைட்டு வராதா?
ஏ போய் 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 போய்
இப்பதான் இப்பதான் மாறுது, இப்பதான் கருது. நல்லா கிண்டியா,
மாமாவுக்கு ஏய் எரிடா வந்தா மாமா சக்கரை கட்டி.
ஏய் அரிசி உடைய கூடாதுடா.
எதை கொடுத்தாலும் வாயில வாங்கிடுவார் போலுக்க. கையிலே கொடுத்துக்கலாம்.
மாப்பிள்ளை நெய் இன்னும் கொஞ்சம் ஊத்து.
நெய் போதும் மாமா.
நெய் லைட்டா ஊற்றணும்.
இல்ல லைட்டா ஊத்தணுமா கொஞ்சம்?
அவன் ஊத்துனதே லைட்டா தான் ஊற்றிருக்கான்.
நீ மாதிரி தானே போதும் நீரு.
இல்ல அங்க வறுக்கிறதுக்கு வேணும்ல, எப்படி அதுல நெய் வரும்.
அதுதான் முதல்ல கிண்டி ஒன்றும் இல்லை, போதும் போதும்.
போது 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 நெய் அங்க வறுத்து எப்படிங்க தானே வரும்.
இல்லை
அடுப்புக்குள்ள மூஞ்சி போயிடாமல
அதான் பொங்கல் பொங்கிருச்சேன்ருவான் கேட்டா.
மூஞ்சி பூரா பொங்கலா இருப்பாரு.
நான் தின்னுட்டு தான் எந்திரிப்பேன்.
ஐயோ
நான் வேற தெளிவு எவ்வளவு பேர் எதுக்கு வந்தாங்க
இல்லை ஒண்ணு மொத கிண்டு வா. பக்கத்து போறியா? இன்னும் ரெண்டு பேர் ஒரு ரெண்டு இது ஜாயிண்ட் அடிச்சு விடுறேன்.
சேனலை பத்தி ஏதாவது சொல்லுங்களே.
இல்ல.
சொல்லுங்க, நீங்களும் சொல்ல, நானே பேசிக்கிட்டு இருக்க முடியுமா?
பொங்கலை கின்ற போறோம். இப்ப கின்ற சொல்றாரு.
இரு இரு இரு. ஏ ஏ என்னத்த சொல்றது சாரு?
எதுக்காக சேனலுக்காக என்ன
ஒரு K K K K
என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
என்ன இடையா என்னமோ கே கூன்றான். என்னங்க?
நீ ஒண்ணும் சொல்ல வேணாம், போ.
கவுத்துனு வையேன்.
பொங்கல்
பொங்கலை வச்சு பொங்கல். அது சரி, அடுத்த பொங்கல் உனக்கு தாண்டி.
அதான் உங்களுக்கு
நல்லா அடிப்பா போல.
ஐயோ நெருப்பு.
அதான் இப்ப ஒண்ணு வேக போகுது பொங்கல் கூட சேர்ந்து.
சரி காய்ஸ், இதோட வீடியோ முடிக்கிறோம்.
முடிக்கிறமாவா?
இல்ல இந்த முந்திரி பருப்புலாம் போடணும் வேணும். இரி
இல்ல
போடணுமா? சீக்கிரம் போடுங்கப்பா, தாங்க முடியல வெயில், முகமெல்லாம் வெந்து போகுது.
இல்ல இல்ல ஒரு நிமிஷம் இரு. இல்ல இவன் போன வாட்டி நம்ம சாப்பாடு கொடுக்கும் போது அதே மாதிரிதான் முடிச்சிட்டு கூப்பிடுறோன்றான்.
Welcome to journey explorer vlog.
இந்த ஆரம்பிச்சிட்டாங்க. இங்க பாரு, இங்க பாரு, கேமரா மேன் அடிய பாரு. முந்திரி முந்திரி எந்திரி.
பருப்பு பருப்பு
எங்கால கிண்டுற கிண்டே கிண்டிதான்.
நல்லா தட்டுறாருல,
அதான் நல்லா தட்டுவானே.
பயங்கரமா இருக்கு.
என்ன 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 அடங்கும்.
என்ன ராமசாமி எப்படி இருக்க?
ராமசாமி இங்க பிடிச்சி தான் கூப்பிடுவே நீ. கேக்குறா
உங்களை இறக்கும் போது சரியா சவுண்ட கொடுத்துட்டு இல்ல மேல கீழ தட்டி விட்டுறாதுல, சவுண்ட கொடுத்து நம்ம பாப்போம் சரியா?
பாவம் மாப்பிள்ளை இதை மறந்துட்டீங்க. பாக்கிட்டு இருக்கு.
உள்ள ஒண்ணுமே கிடையாது.
ஓகே
மாமா நட்சத்திர ஜன்னலில் வானம் எட்டி பாக்குது, நானும் பார்த்துட்டேன்.
பானை யூஸ் ஆகும்.
சிலுக்கு சுமிதா எங்காலு.
தண்ணி
அந்த கதவு மட்டும் கொஞ்சம் சாத்தி விடுமா. நீ உள்ள ஒரு 5 நிமிஷம் உட்கார், ஃப்ரீயா வா, வெயில் அடிக்குது.
ஆத்த புள்ளி புடி.
உட்கார விட.
கை சேர்க்கிறான், கை சேர்க்கிறான்.
நான் அதான் சொல்றேன், பெசாட்டி இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு ஒரு 10 ரூபா பொங்கலை வாங்கி அதுல போட்டு கிண்டி இருந்தோம்னா, அதுதான் நானும் சொன்னேன்.
அதுதான் நானும் வெள்ளனே சொன்னேன்.
இல்லைன்னா கேட்க மாட்டேக்கு.
இவ்வளவு செலவு பண்ணதுக்கு சேனலுக்கு தலை தீபாவளி வர பொங்கல்.
மண்டையில அறிவு இருக்கா? தலை தீபாவளி. நீங்க எதுவும் உழைக்கூடாதுல. தலை பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், நல்ல அழுத்துங்கள்.
சந்தோஷமா பொங்கலை கிண்டி எல்லாரும் வந்து சாப்பிடுங்க. பேசிக்கும் போது ஊடல ஊடல வாய் விடுறாரு, நீ எதுவும் கேட்க மாட்டியா? ஆமா, நீங்க வீடியோ பாக்குறீங்க, பாக்கலைன்னா இவரு உங்க வீட்டுக்கு அனுப்பி விட்டுருவேன்.
அதான் வருவாரு. நான் இல்ல, இவன் தான்.
இவருதான்.
அங்க வரு, நாங்க ரெண்டு பேரும் வருவோம். நானும் வருவோம். எங்க எக்ஸ் கேமராமேன் கிண்டிக்கிட்டு இருக்காரு பாருங்க, அவரு வந்துருவாரு.
சரி, இப்ப பொங்கலை வந்து இங்க திரும்புங்க. பொங்கல் வந்து வெந்துட்டு கொஞ்சம் கிண்டுதல் மட்டும் இருக்கு.
குண்டியை காட்டுறாரு பாத்தீங்களா?
ஒரு 5 நிமிஷம் வாங்கணும்.
இல்ல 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 இல்ல, லேஸ் சாப்பிட்டு போற அந்த தம்பியை டார்கெட் பண்ணு.
டேஸ்ட் பார்த்துட்டு நாங்க வச்ச இரியா பேசவே மாட்டீங்க, பேசினாலும் சொல்ல மாட்டீங்க.
ஏய் லேஸ் சாப்பிடுற அந்த தம்பியை டார்கெட் பண்ணு. ஏய் லேஸ் சாப்பிடுற அந்த தம்பி டார்கெட் பண்ணு.
எந்த தம்பி?
நான் ஏன் லேச பாத்துருக்குது பாரு, தம்பி பாரு. டேய் தெரியும்.
லேசு தானே பார்த்தேன். ஓ லேஸ் தால, லேஸ் தால தின்ட்டியா?
வா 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 வா.
தின்னுட்டான் அவன்.
அண்ணன் கரும்பு கொண்டு வர கரும்பு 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 கரும்பு.
கரும்பு ரெண்டு கரும்பு குறையுது. என்ன கரும்பு இது?
மைக் யார்ட்ட இருக்கு?
சாப்பிட்டு மைக் கொண்டதான் இருக்கு, அதனாலதான் பக்கத்துல ஒட்டி நிக்கேன்.
என்கிட்ட தான் இருக்கு.
இல்ல மைக்க கூட பேச.
எதுக்குதானே வந்து இருக்காரு நான் கேட்கேன்.
இல்ல பேசுறது எங்கேயோ உருப்படியா பேசுனா பரவாயில்ல.
ஏல அவன் எவ்வளவு பெரிய ஆளு தெரியாதா அவனுக்கு?
எனக்கு எதுக்கு இருக்காருன்னு சொல்லி கேட்கேன்.
ஆனா துப்பணும்.
என்ன சப்பணுமா?
ஏல பொங்கல் நல்லா லைட்டா துப்பணும், அப்பதான் டேஸ்ட் நல்லா.
துப்பணுமா?
ஏல ஆமா, எல்லாரும் சேர்ந்து துப்பணும்ல.
எல்லாரும் பொங்கல துப்பணுமா? நான் ஒண்ணு செய்வோம், இப்படி சொல்றீல்ல, அவரையும் துப்பி எல்லாரும் துப்பும்.
எது? அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.